அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயத்தின் மூலம் தலைமுடிக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோங்க. வெங்காயத்தின் மூலமாக ஹேர் க்ரோத் எந்த அளவுக்கு எளிமையாக ஆக போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோங்க. வெங்காயம் தலைமுடிக்கு நல்லது அப்படிங்கிறத நீங்கள் ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்பீங்க. வெங்காயத்தில் இருக்கக்கூடிய சல்பருங்க முடி வளர்ச்சியை ஊக்குவிக்க போகுதுங்க. முடி உதிர்வை தடுக்கிறதுக்கு உதவுதுங்க. வெங்காயம் சாத்தை எடுத்துக்கிட்டு தேங்காய் எண்ணெயோட கலந்து தலையில தடவி மசாஜ் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய தலைமுடி வந்து அதிக அளவில் வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய முடிகள் வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது வந்து நாங்கள் பயன்படுத்திட்டு சொல்றதா, எல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் நம்ம இந்த இன்னைக்கு இந்த சேனல்ல போடுறோம். உண்மையை சொல்ல போனால் நான் என்னோட ஹேர் க்ரோத்துக்கு இந்த வெங்காயத்தை பயன்படுத்திட்டு இருக்கேங்க. முடி உதிர்வை தடுக்கணும். வெங்காயத்துல உள்ள கூடிய அந்த சல்ஃபரு முடியினுடைய வேர்களை பலப்படுத்திடும், முடி உதிர்வை தடுக்கும். நிச்சயமா இது ஆய்வில் தெரிவிக்கப்பட்டதுதான். உண்மையா நானும் யூஸ் பண்ணியிருக்கேன். நிறைய டாக்டருக்கும் பரிந்துரைக்காங்க. ஒவ்வொரு உடல்களுக்கு ஏத்துக்காது, அவங்க மட்டும் இதை பயன்படுத்த வேண்டாங்க. சளி பிடிக்கிற மாதிரி இருக்கும்ல, அந்த உடல்நிலை இருக்கிறவங்க பயன்படுத்த வேண்டாங்க. புதிய முடி வளர்தலை ஊக்குவிக்குன்னு பார்த்தீங்கன்னா எப்படின்னா, வெங்காயச்சாறு உச்சந்தலையில் இருக்கக்கூடிய ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துதுங்க. புதிய முடி வளர்ச்சியை ஊக்குவிக்குது அப்படிங்கிறது நம்பப்படுதுங்க. வெங்காயத்துல பாக்டீரிய எதிர்ப்பு, பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் இருக்கு. இதனால பொடுகு பிரச்சனை, தொற்றுக்களெல்லாம் தலைமுடியில இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த தொற்றுக்களை எல்லாம் அடியோடு அழிக்கக்கூடிய அளவுக்கு நட்பண்புகள் நம்மளோட வெங்காயத்துக்கிட்ட இருக்குதுங்க. வெங்காய சாத்தை தொடர்ந்து தலையில தடவி வந்தீங்கன்னா முடி பளபளப்பாகவும் மிருதுவாகவும் இருக்குங்க. ஒரு தேக்கரண்டி வெங்காய சாத்து கூட இரண்டு தேக்கரண்டி தேங்காய் எண்ணெயை கலந்துருங்க. தலையில தடவி மசாஜ் செய்யுங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு சாம்பு போட்டுட்டு நல்லா நல்லா ரொம்ப பவரான சாம்பு போடாதீங்க, பவர் இல்லாத சாம்பு, ஓரளவுக்கு மைனூட்டான சாம்பை போட்டுட்டு ஹேர் வாஷ் பண்ணிருங்க. வெங்காயச்சாறு, தேனு, கத்தாழை, கத்தாழையில் அந்த ஒயிட் கலர் இருக்கும்ல ஜெல்லுங்க, இதையெல்லாம் சேர்த்து மசாஜ் போல தலையில தடவி முப்பது நிமிடம் கழிச்சு அலசுங்க. இந்த ஹேர் பேக்கு யூஸ் பண்ணலாங்க. இன்னொரு ஹேர் பேக் பார்த்தீங்கன்னா, வெங்காயச்சாறு கூட தயிரை கலந்து தலையில தடவி இருபது நிமிஷம் தலையில காய வச்சிருங்க. அதுக்கப்புறம் முடி மென்மையா இருக்கும். அலசிட்டிங்க திரும்ப அலசினிங்கன்னு வச்சுக்கோங்க, முடி செம்ம சாஃப்டா இருக்கும். வெங்காயச்சாறு கூட முட்டையினுடைய மஞ்சள் கருவை கலந்து தலையில தடவி மசாஜ் செய்யுங்க. இது முடியோடைய வலிமையாக்க உதவுங்க. கடையில கிடைக்கக்கூடிய வெங்காய எண்ணெயை தேங்காய் எண்ணெயோட கலந்து உச்சந்தலையில தடவலாம். இதன் மூலமா முடி உதிர்வு சீக்கிரமா அதிகமாகுங்க, கட்டுப்படுத்துக்குள்ள வருங்க. முடி உதிர்வு தடுக்கப்படுங்க. உங்களுடைய தலைமுடி பிரச்சனைக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா.